இன்றைக்கு உங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி நாடாளுமன்ற பிரச்சனைக்காக 216 கேள்வியை கேட்டிருக்கல. உங்க ஆட்கள் யாராவது ஒரு கேள்வியாவது கேட்டிருக்கீங்களா? ஆனா வர வழியில நம்ம ரவி என்ன சொன்னா, கிரிக்கெட் போட்டி மட்டும் இல்லைன்னு நம்ம பெரிய அளவில் பாகபோர்கள் இதெல்லாம் பண்றோன்னு, அது மட்டும் இல்லாமல் தையல் மிஷின் கொடுக்குறோன்னு சொல்லிட்டே போனார். துணி தரோன்னு எல்லாம். அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சியை 10 நிகழ்ச்சியை உள்ளடக்கிய நிகழ்ச்சி தான் இந்த நிகழ்வு. அதற்கு காரணம் நமது மாவட்ட செயலர் அவர்கள் ரவி அவர்கள் தான் என்பது தெளிவாக இருக்க அவருக்கு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் அவர் பேசும்போதே சொன்னார், நான் யார் சிஷ்யன்னு, நான் செந்தில் பாலாஜி அவர்கள் சிஷ்யன். ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் செய்தார் எதையும் சிறப்பாக செய்வார். இன்று காலத்தின் கொடுமை வேண்டுமென்றே அவரை ஒரு பொய்யான வழக்கிலே அவரை வைத்து, அவர் சிறையில் இருந்தால் கோவை மாவட்டத்திலே, அது கொங்கு மாவட்டத்திலே பாஜகவும் அதிமுகவும் வெற்றி பெற்றவர்கள் ஒரே நோக்குக்காக இன்று அவரை பயணிக்கிறார்கள். ஆனால் நான் சொல்கிறேன், அவர் எங்கு சிறையில் இருந்தாலும் சரி, இந்த கொங்கு நாட்டு மக்கள் அவருக்கு நன்றி பட்டவர்கள். அவருக்கான சரி, அவருக்கு வெற்றி, இந்த வெற்றியை அவருக்கு காணிக்காக தரக்கூடிய நிலைமை உள்ளவர்கள். இங்கு பார்த்தீங்கன்றால் இந்த நிகழ்விலே பெண்களுக்கு தையல் எந்திரம், கிரிக்கெட் போட்டியிலே கலந்து கொள்வதற்கு விளையாட்டு உபகரணங்கள், முதல் பரிசு 1,75,000, அது சேலத்துக்கு போகுது. இரண்டாவது பரிசு கோவைக்கு 75,000, மூன்றாவது பரிசு 50,000, நான்காம் பரிசு ரூபாய் 25,000, 5, 6, 7 மற்றும் 8ஆம் இடங்களிற்கு தலா 2,500 என்று மொத்தம் பரிசு தொகையை பார்த்தீங்கன்றால் 2,35,000 ரூபாயை பரிசு தொகையாக வழங்கியிருக்கிறார்கள். 1000 பாகபூரர்கள் புத்தாடைகள் என்று மாபெரும் ஏற்பாட்டில் இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் சொன்னது போல் எதை செய்தாலும் நம்ம ரவி என்ன சூப்பராக தான் செய்வார். நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்டியை பார்க்க வந்தோம், விறுவிறுப்பாக போட்டி சென்று கொண்டது. அதே போல் எனக்கு முன்னால் பேசிய உங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சண்முக சுந்தரம் சொன்னார்கள். அதாவது குறிப்பாக இந்த பகுதியில் பார்த்தீங்கன்றால் இங்கே இருக்கின்ற திரு வேலுமணி அவர்கள், நான் ஒன்றும் அவரை பற்றி குறையெல்லாம் சொல்லலை, நான் ஒரே என்ன கேட்குறேன், ஐயா நீங்கள் உங்கள் தலைவர் இருக்குது, திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கார், இப்போ தேர்தல் வரப்போகுது, இது நாள் வரைக்கும் ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் யாருடன் கூட்டணி இருந்தீங்க? பாஜகவோட கூட்டணி இருந்தீங்க. நீங்கள் பாஜகவில் கூட்டணி இருந்தபோது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2014லேருந்து 2019 40 எம்பிகளை அஇஅதிமுக வச்சிருந்ததா? இன்னைக்கு கேட்கிறாரு சண்முகசுந்தர் பார்த்து, நீ என்ன தொகுதிக்கு என்ன பண்ணுன்னு. நீங்கள் 5 ஆண்டு இருந்தீங்களே, வாயாச்சி திறந்தீங்களா பாராளுமன்றத்தில்? இன்றைக்கு உங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி நாடாளுமன்ற பிரச்சனைக்காக 216 கேள்வியை கேட்டிருக்கல. உங்க ஆட்கள் யாராவது ஒரு கேள்வியாவது கேட்டிருக்கீங்களா? இன்று தமிழ்நாட்டின் உரிமைக்காக கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலிருந்து 38 எம்பிகள் நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டோம். நீங்கள் வந்து வெற்றிகரமாக அனுப்பி வைத்தீர்கள். ஒவ்வொரு எம்பியும் போட்டி போட்டு கொண்டு தமிழ்நாட்டுக்காக கேள்வி மேல் கேள்வி கேட்டு அவங்களும் கேட்டு, இது வரைக்கும் நாங்கள் பார்த்தோம், போன பார்லிமெண்ட்ல யாருமே ஒண்ணுமே கண்டுக்கல, தமிழ்நாட்டை பத்தி யாருமே திரும்பி பார்க்கல. ஆனால் இந்த முறை என்னப்பா இது, திமுக வந்த பிறகு பாராளுமன்றமே தலைகீழாக நிற்கிறது, தமிழ்நாட்டின் பிரச்சனைகளில் தலை நிமிர்ந்து நிற்கிறது. அதனால தான் உங்களுக்காக குரல் கொடுக்கவர் தான் இந்த நமது சண்முகசுந்தரம். அது மட்டும் இல்லை, இது யார்? நம் தலைவர் தளபதி முத்துவேல் ஸ்டாலினுடைய, கருணாநிதி ஸ்டாலினுடைய மண். அவர் பதவியேற்றவர் என்ன சொன்னாரு? எனக்கு தமிழ்நாட்டை இந்தியாவின் முதல் மாநிலமாக ஆக்கணும். ஆனால் என்ன சொன்னார்? தலை சிறந்த முதலமைச்சர் யார் என்றால் திரு மு க ஸ்டாலின் தான் சொன்னார். அது எனக்கு பெருமை இல்லை, நான் சார்ந்த தமிழ்நாடு முதலிடம் சொல்லி முடிச்சு 3 மாசத்துல இந்தியா டுடே சொல்லுது, சிறந்த மாநிலம் இந்தியாவில் எது என்றால் அது தமிழ்நாடு தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உலக முதலீட்டாளர்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு வருகிறாங்க. வந்து என்ன பண்றாங்க? தொழில் தொடங்குறாங்க. பல லட்சக்கணக்கான கோடிகளை இங்கு தமிழ்நாட்டில் முதலீடு செய்கிறார்கள். எதற்கு செய்தால்தான் நமக்கு என்ன கேட்குறோம்? தாய்மார்களாக இருக்கீங்க, என்னப்பா நான் என் காலம் முடிஞ்சு போச்சுப்பா, என் பிள்ளைங்க என் பேர பிள்ளைங்க எல்லாம் நல்லா வேலை செஞ்சு கை நிறைய சம்பாதிக்கணும். அதை செய்யக்கூடிய ஒரே யாருனால் நமது தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அவர் திறம்பட செய்திருக்கிறார். இதுல பொறுக்க முடியல, இவங்களாம் ஒண்ணுமே செய்ய முடியல. அது மட்டுமா, இன்றைக்கு யார் பிறந்த நாளுக்கு அந்த நிகழ்ச்சி திரு udhayanidhi stalin அவர்கள் சார்பாக நிகழ்ச்சி. அவர் விளையாட்டுத்துறை அமைச்சராக வந்த பின் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு இது வரைக்கும் கண்டிராத நிகழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா செஸ் ஒளிப்பு, அதாவது உலக அளவை செஸ் போட்டி இது வரைக்கும் பார்த்துருக்கவே மாட்டோம், அதை இங்கே கொண்டு வந்தார். அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா பல போட்டிகள். இப்போ பார்த்தீங்கன்னா கேலோ இந்தியான்னு ஒரு நிகழ்ச்சி நம்ம வந்து இது வரைக்கும் இந்த கேலோ நிகழ்ச்சி இந்தியா விளையாட்டு போட்டியில் தமிழ்நாட்டில் நடந்ததே கிடையாது. இவர் நேரடியாக போய் சென்று இந்த நிகழ்ச்சி நாங்கள் விளையாட்டு போட்டி தமிழ்நாட்டில் தான் வரும்னு சொல்லி சென்னையில் நடத்தினார். ஒரே சென்னை, கோவை, மதுரை, திருச்சி ஆகிய 4 நகரங்களிலே விளையாட்டு போட்டிகள் நடந்தது. இதனால் பயன் யாரு? உங்க பிள்ளைங்களுக்கு. ஏன்னா இது வரைக்கும் வந்து அவங்க விளையாட்டுல இருப்பாங்க, ஆனால் அந்த விளையாட்டை வந்து எங்கே பங்கு பெறுவது, அதுக்கு யாருக்கான பயிற்சி யார் தருவது? ஒவ்வொரு மாவட்டத்திலும் பார்த்தீங்கன்னா நமது இளைஞர்களுக்கு விளையாட்டு பயிற்சி கொடுத்து அவர்கள் ஒலிம்பிக்கிலே போய் பங்கேற்கின்ற அளவிற்கு சரியான அவ்வளவு தகுதியான பயிற்சிகளை நமது விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு udhayanidhi stalin அவர்கள் தலைமையிலே இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் இன்று அந்த நடந்து முடிந்த போட்டியில் பார்த்தீங்கன்றால் பதக்கங்கள் பெறுகிறார்களே, இதுவரை தமிழ்நாடு எங்கேயோ இருந்தது. நமது udhayanidhi stalin அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு முதல் முறையாக இந்திய அளவிலே தமிழ்நாடு இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கின்றால் அந்த பெருமை எல்லாம் நமது விளையாட்டு துறை அமைச்சர் திரு udhayanidhi stalin அவர்களை சாரும். ஏனென்றால் அனைத்து துறையிலும் நாம் சிறந்து விளங்குகிறோம். இன்று ஒரு முக்கியமான தருணத்திலே நாம் இருக்கிறோம். நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்வதில்லை. நீங்கள் பாவம், நீங்கள் ரொம்ப நேரமாக நீங்கள் காத்துட்டு இருக்கீங்க. அது பாவம் அம்மா தான் வந்து தையல் மிஷினில் அப்போலேருந்து வந்து 4 மணிலேருந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இன்று நான் உங்களுக்கு கை தட்டுறீங்களா? அதுக்கு நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்வது என்றால் ஒன்றே ஒன்றுதான். இன்று நாம் யாருக்கும் எதிரி இல்லை, நாம் எந்த மொழிக்கும் எதிரி இல்லை, எந்த மதத்தினருக்கும் நாம் எதிரி இல்லை. நாம் அனைவரும் சமம். பிறப்பால் யாரும் உயர்ந்தவரில்லை, யாரும் தாழ்ந்தவரில்லை. அதை தான் நாம் சமத்துவத்தை நாம் நாடி செல்கிறோம். இன்று கடந்த 10 ஆண்டுகளாக பாஜக அரசு, அது குறிப்பாக திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான அரசு, மத வெறியை தூண்டி மத வெறியின் மூலமாக இன்று இந்த அதாவது அமைதியாக இருக்கிற தமிழ்நாட்டில் எப்படியாவது மதத்தை கொண்டு வந்து அதை பழித்து நம்மை பிரிக்கலாம் என்றிருக்கிறார்கள். அதற்கு நீங்கள் சென்ற 2 தேர்தலிலும் சரியான முடிவை சொன்னீர்கள். தமிழ்நாட்டிலே இந்த மதவெறி கலாச்சாரம் நடக்கவே நடக்காது. ஆனால் பாருங்கள் என்ன செய்கிறார்கள். பிறகு அடுத்த கட்டியாக நமக்கு வர வேண்டிய வரி பணத்தை, அதை நம்ம வரி கட்டுறோம். நீங்க பார்த்தீங்கன்றால் நீங்க எது இருந்தாலும் வரி இருக்கு, ஜிஎஸ்டி போடுறாங்க. நீங்க என்ன வாங்கினாலும் வரி, பால் வாங்கினாலும் வரி, வெண்ணெய் வாங்கினாலும் வரி. என்ன அந்த வரி பணத்தை 1 ரூபாய் நம்ம வந்து ஒன்றிய அரசு கொடுத்தா தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு வருது தெரியுமா? 29 காசு தான் தமிழ்நாட்டுக்கு வருது. ஆனா பாஜக ஆளுகிற உத்தரப்பிரதேசம் எவ்வளவு தெரியுமா வருது? அவங்க 1 ரூபாய் கொடுத்தால் 2 ரூபாய் 17 காசு. 1 ரூபாய் வரி கொடுத்தா 2 ரூபாய் 17 காசு. அதாவது நம்ம வரி பணத்துல அவர்கள் செலுத்துகிறார்கள். நம்ம அதை தவறு என்று சொல்லவில்லை. ஏன்னா நிதி பங்கீடுகள் அனைவரும் இந்தியா மொத்தமாக வளர வேண்டும். ஆனால் நமக்கு வர வேண்டிய தர வேண்டிய பணத்தை தருகிறார்களா பாஜக அரசு? வேண்டும் என்றே இழுத்தடிக்கிறார்கள். காரணம் என்றால் நாம் தமிழ்நாடு முன்னேறக்கூடாது. தமிழ்நாடு முன்னேறினால் அவர்களுக்கு தாங்காது. தமிழர்கள் எதிரி யார் என்றால் பாஜக, அதுக்கு துணை போவர்கள் யார் என்றால் அஇஅதிமுக. நீங்க உள்ள கேட்கல எப்படி ஆயுதா வெளியே வந்துட்டாங்களே? நான் கேட்குறேம்மா, நீங்களா நல்ல நீங்களா அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஏன் இந்தியாவில் இருக்கிற புத்திசாலி மக்கள் யாருன்னா எல்லாம் கோவையில் தான் இருக்காங்க. தெளிவாக சிந்தனைகள் அவங்களுக்கு. அது குறிப்பாக கோவை பெண்கள் வந்து வியாபாரம் செய்தாலும் சரி, தொழில் பொருள் ஏதாவது தலை சிறந்து வழங்குவது யார் என்றால் கோவையை சார்ந்த மகளிர் தான். நான் கேட்கிறேன், உங்கள் சிந்தனைக்கு வித்து விடுகிறேன். செந்தில் பாலாஜியை போய் கைது செய்து வேண்டும் என்று பொய் வழக்கு போட்டு செய்ய தெரியுதில்லை.
இன்றைக்கு அஇஅதிமுக, அதாவது எடப்பாடி பழனிசாமியிலேருந்து வேலுமணி மேல அவ்வளோ வழக்கு இருக்கு, ஊழல் வழக்கு இருக்கு. வெளியே வந்தாங்களே, கூட்டணி வித்து வெளியே வந்தாங்களே, இது வரைக்கும் அந்த சிபிஐ, இடி, இன்கம் டேக்ஸ் எவனாவது போனானாமா? ஏன் போல? எதுக்கு போல? அப்போ என்றால் ரகசிய கூட்டணி இன்றும் ஒன்றும் தொடர்கிறது. அதுதானமா உண்மை. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாங்கள் சண்டை போடுற மாதிரி சண்டை போடுவோம், வெளியே ஊரார் பார்க்கறதுக்கு நாங்கள் விவாகரத்து பண்ணிட்டோம், ஆனால் ஒரே அறையில தான் படுத்து தூங்குறோம். அதுதான் அவர்களே இது நம்ம ஏமாற்றப்பார்கள். தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக கோவை மக்கள் ஏமாற மாட்டார்கள் என்பதை வரவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தலைவர் தளபதி அமைக்கின்ற கூட்டணிக்கு நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்து கண்டிப்பாக மீண்டும் ஒரு முறை நமது சண்முக சுந்தர தலைவரை வாய்ப்பு அளித்தால் கண்டிப்பாக மீண்டும் திரு சண்முக சுந்தரத்துக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். வாக்களிக்க கேட்டு நல்ல வாய்ப்பை தந்த குறிப்பாக நமது விளையாட்டுத்துறை விளையாட்டு அணியின் சார்பான அனைத்து சகோதர செல்வங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை மீண்டும் ஒருவர் தெரிவித்து.